ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் சரக்கு மற்றும் சேவை வரிக்கான நாற்பத்தி இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக தற்போது நடைபெற்று வருகிறது. ஐ ஐ டி மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் சேர்வதற்கான ஜே இ இ அட்வான்ஸ் நுழைவுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் மூன்று வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். இன்று தொடங்கி வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகமும் நித்தி ஆயோக் அமைப்பும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. சமூக மாற்றம், சுகாதாரம், விவசாயம், கல்வி மற்றும் ஸ்மார்ட் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் செயற்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது தொடர்பாக இந்த உச்சி மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளன. செயற்கை நுண்ணறிவு மூலம் சமுதாயத்தை அதிகாரப்படுத்துவது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்வதில் இந்தியா முன்னோடியாக திகழ வேண்டும் என்ற பிரதமரின் கனவை நனவாக்கும் வகையில் இந்த உச்சி மாநாட்டில் வல்லுநர்கள் ஆலோசனைகளை மேற்கொள்ள உள்ளனர். உலகம் முழுவதிலுமிருந்து ஆராய்ச்சியாளர்கள் கொள்கை மற்றும் செயற்கை நுண்ணறிவில் புதுமைகள் படைக்கவும் இந்த உச்சி மாநாட்டில் நடவடிக்கை எடுக்கப்படும். செயற்கை நுண்ணறிவு துறையில் புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் உள்ளிட்டவை குறித்து கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் சரக்கு மற்றும் சேவை வரிக்கான நாற்பத்தி இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச நிதியமைச்சர்கள், மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நிதித்துறை சார்ந்த உயரதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் மத்திய நிதித்துறையின் இணையமைச்சர் திரு அனுராக் தாக்கூரும் கலந்து கொண்டுள்ளார். விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் மூன்று வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே சந்தை என்ற இலக்கை நோக்கி இந்தியா பயணிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்துவதற்கு இந்த சட்டம் உதவும் என்றும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்ட உன்னதமான சட்டங்கள் என்றும் தெரிவித்துள்ளார். கோவாவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாய விளைபொருட்களுக்கு விவசாயிகளே விலை நிர்ணயம் செய்ய முடியும் என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் விவசாயத் துறையில் இடைத்தரகர்களின் பங்கு நீக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த சட்டங்கள் மூலம் விவசாயிகள் நிர்ணயிக்கும் விலை முழுவதும் அவர்களுக்கே கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை சேமித்து வைக்கவும் அதனை அவர்கள் நிர்ணயிக்கும் விலைக்கே விற்கும் விதத்தில் இந்த சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சி விவசாயிகளை குழப்பத்தில் ஆழ்த்தி அரசியல் செய்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். இதுபோன்ற விவசாய சீர்திருத்தங்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
புதிய விவசாய சட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியினர் விவசாயிகளை ஏமாற்றி வருவதாக மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் விவசாயிகளுடன் காணொலி காட்சி மூலம் பேசிய அவர், விவசாயிகள் பயிரிடுவதற்கு முன்னர் ஏற்படுத்தப்படும் ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட அம்சங்களிலிருந்து எந்த நேரமும் தங்களை விடுவித்துக் கொள்ளலாம் என்றும் எந்த வகையிலும் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படாது என்றும் கூறியுள்ளார். ஒப்பந்தத்தில் உறுதி செய்யப்பட்ட தொகை விவசாயிகளுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். புதிய சட்டத்தின்படி விவசாயிகளின் நிலத்தை குத்தகைக்கு எடுக்கவோ அடமானம் வைக்கவோ அல்லது விற்பனை செய்யவோ முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இதனால் காங்கிரஸ் கட்சியினர் கூறுகிறபடி பெரிய நிறுவனங்கள் ஒப்பந்தங்கள் மூலமாக விவசாயிகளை ஏமாற்ற முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். தொலைதூரம் மற்றும் மலைப்பகுதிகளில் வாழும் விவசாயிகள் புதிய சட்டத்தால் பயன்பெறுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் இடைத்தரகர்களின் பாதிப்பிலிருந்து தப்புவதற்கு அரசு வழி செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆறு ஆண்டுகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு விவசாயிகளின் நலனை பாதுகாப்பதற்கு விவசாயிகளுக்கான மண்வள அட்டை, நுண்ணீர் பாசனம், மின்னணு சந்தை போன்ற வசதிகளை ஏற்படுத்தியிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். ராணுவ தளபதி ஜெனரல் நரவணே மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் திரு ஹர்ஷ்வர்தன் ஷ்ரிங்லா ஆகியோர் இன்று மியான்மரில் அந்நாட்டின் தேசிய ஆலோசகர் திருமதி ஆங் சான் சூக்கியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இருதரப்பு உறவுகள் குறித்து அவர்கள் பேசியதாக தெரிகிறது. இந்த சந்திப்பின்போது மியான்மர் நாட்டிற்கான இந்திய தூதர் சௌரப் குமார் உடனிருந்தார். இந்த சந்திப்பிற்குப் பிறகு இருவரும் மியான்மர் நாட்டின் முக்கிய உயரதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
தேசப்பிதா மகாத்மா காந்தியின் போதனைகள் வழங்குகிறார் காந்திய சிந்தனையாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி.
ஒவ்வொருவரும் தனது மனசாட்சியின்படியே நடந்து கொள்ள வேண்டும். இது போன்ற தருணங்களில் எத்தனை பேர் நம்மை ஆதரிக்கிறார்கள் அல்லது எத்தனை பேர் எதிர்க்கிறார்கள் என்பது ஒரு பொருட்டே அல்ல. மகாத்மா காந்தி சொல்கிறார், மனசாட்சி தொடர்பான விவகாரங்களில் பெரும்பான்மை என்கிற பேச்சுக்கே இடமில்லை. எது உண்மையோ, எது சத்தியமோ, மனசாட்சி எதை வலியுறுத்துகிறதோ அதை செய்வதிலே எந்த தயக்கமும் வேண்டாம். உலகமே எதிர்த்து நின்றாலும் மனசாட்சி ஒன்று மட்டும் விடாமல் அசையாது விலகாது துணை நிற்கும்.
நாடு முழுவதும் செப்டம்பர் பன்னிரண்டாம் தேதி நடைபெற்ற ஜே இ அட்வான்ஸ்டு நுழைவுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. இதில் புனேவைச் சேர்ந்த சிராக் என்ற மாணவர் முதலிடம் பிடித்துள்ளார். கங்குலா புவன் ரெட்டி இரண்டாம் இடத்தையும் வைபவ் ராஜ் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். மாணவிகளில் கனிஷ்கா மிட்டல் தேசிய அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்க் இந்த தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறியுள்ளார். இந்த தேர்வில் வெற்றி பெறாமல் போன மாணவர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தேர்வு ஒன்றுதான் தங்கள் திறமைகளை வரையறுக்கும் முறை என்று கருதக்கூடாது என்றும் அவர் கூறினார். இந்த தேர்வுகளை ஐ ஐ டி தில்லி சமீபத்தில் நடத்தியது. இதன் மூலம் நாட்டில் உள்ள ஐ ஐ டிக்களில் சேர்வதற்கும் பொறியியல் கல்லூரிகளில் இடம் பிடிப்பதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
கோவிட் பத்தொன்பது தொற்றுக்கான தடுப்பு மருந்து அடுத்த ஆண்டு ஜூலை மாதத்திற்குள் இருபது முதல் இருபத்தி ஐந்து கோடி பேருக்கு வழங்கப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் கூறியுள்ளார். இத்திட்டத்தின் முதல் கட்டமாக குழந்தைகள், மூத்த குடிமக்கள், பிற நோய்கள் உள்ளவர்கள், நோய் தாக்கும் வாய்ப்புள்ள இருபது முதல் இருபத்தி ஐந்து கோடி மக்களுக்கு தடுப்பு மருந்து வழங்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மருந்து தேவைப்படும் மக்கள் குறித்து இந்த மாத இறுதிக்குள் பட்டியலை மத்திய அரசுக்கு அளிக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த அவர், நாட்டில் தடுப்பு மருந்து ஆராய்ச்சியில் மூன்றாம் கட்ட பரிசோதனை எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தடுப்பு மருந்து உற்பத்தியாளர்களுடன் ஆலோசனை மேற்கொள்வது தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சகம் சார்பில் உயர்நிலைக் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக டாக்டர் ஹர்ஷ்வர்தன் தெரிவித்துள்ளார். கோவிட் பத்தொன்பது நோய் தொற்றிலிருந்து குணமடைந்தவர்களின் விகிதம் எண்பத்து நான்கு புள்ளி மூன்று நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தி ஆறாயிரம் பேர் குணமடைந்துள்ளனர். இதுவரை ஐம்பத்தி ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் பேர் குணமடைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஒராயிரம் மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகம் கூறியுள்ளது. நாளொன்றுக்கு பத்து லட்சத்து நூற்று நாற்பது பேருக்கு பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற உலக சுகாதார நிறுவனத்தின் இலக்கைக் காட்டிலும் அதிகமாக இந்தியாவில் பரிசோதனை செய்யப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், இந்தியாவில் உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்துள்ள இலக்கைக் காட்டிலும் ஆறு மடங்கு அதிகமாக பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்தி வெளியிட்டுள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஒராயிரம் விவசாயிகளுக்கு ஆயிரத்து எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த கரீப் பருவத்தில் ஐந்து லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டதாக மத்திய நுகர்வோர் அமைச்சகம் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் அத்தியாவசியப் பணிகளில் ஈடுபட்டவர்களுக்கான சிறப்பு புறநகர் ரயில் சேவை இன்று காலை முதல் தொடங்கியது. தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று இந்த சிறப்பு புறநகர் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அத்தியாவசியப் பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் மட்டுமே இந்த ரயிலில் பயணம் செய்ய முடியும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் துபாயில் நடைபெறும் இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இந்திய நேரப்படி இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. பெங்களூரு தில்லி அணிகள் தலா மூன்று வெற்றி ஒரு தோல்வி என்ற ஆறு புள்ளிகளுடன் சமநிலையில் உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச உச்சி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் சரக்கு மற்றும் சேவை வரிக்கான நாற்பத்தி இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக தற்போது நடைபெற்று வருகிறது. ஐ ஐ டி மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் சேர்வதற்கான ஜே இ இ அட்வான்ஸ் நுழைவுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் மூன்று வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள A I R news underscore Chennai என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை All India Radio News Chennai என்ற you tube சேனலிலும் கேட்கலாம்.